தவெக தலைவர் விஜய் இன்று அக்கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொடி பற்றி எழுந்திருக்கக்கூடிய விமர்சனங்கள், கொடி பேசும் அரசியல் என்ன, யாருடைய வெற்றியை தடுக்க போகிறார் விஜய், பாஜக எதிர்ப்பை கையில் எடுக்கிறதா தவெக, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு tamilaga vetri kalazham கட்சியின் செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஷ்வரன் பதிலளித்திருக்கிறார். வாங்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். வணக்கம் திரு வீர விக்னேஸ்வரன்.
வணக்கம்.
இன்றைக்கு தவெகவுடைய கொடி, கட்சியுடைய பாடல்லாம் வந்து அக்கட்சியுடைய தலைவர் விஜய் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது பேசு பொருளாக இருக்குது. முதல்ல வந்து அந்த கொடியை எப்படி, ஏன்னா அவர் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காரு, மாநாட்டில் ரிவீல் பண்ணுறேன் அப்படின்னு, கட்சிக்காரங்களா அந்த கொடியை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மொமெண்ட்டு. கட்சியோட ஐடியாலஜியை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு குறியீடாக தான் அதில் இருக்கிற கலர்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கிற சிம்பிள்ஸாக இருக்கட்டும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொரு அனிமல்ஸுக்குமே ஒரு குறியீடால் பண்ணப்படும். அந்த மாதிரி தான் அதில் இருக்கிற ஃப்ளவர்ஸ்க்கும் அனிமலுக்கும், ஒரு அனிமல் ஒரு ஃப்ளவர், 4 கலர்ஸ். இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு இயக்கமாக tamilaga vetri kalazham வரும். அதில் இருக்கிற ஊதா, சிவப்பு, பச்சை, மஞ்சள், இது வந்து தமிழகத்தில் இருக்க அனைத்து தரப்பட்ட மக்களையும் உள்ளடக்கிய ஒரு இயக்கமாக, பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு இயக்கமாக, ஒரு மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு இயக்கமாக, ஒரு மக்கள் சார்ந்து தமிழகத்தோட கலாச்சாரம், பண்பாடு, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு வேல்யூ சிஸ்டம் இருக்குது. Tamil language, social justice, secularism, அந்த வேல்யூஸை அப்ஹோல்ட் பண்ணுற மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட சிம்பிள்ஸும் இருக்கும், கொள்கைகளும் இருக்கும், எங்களோட செயல்பாடும் அதை ஒட்டி இருக்கும்.
ஐடியாலஜி வைஸாக வந்து அந்த கொடியை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதை தலைவர் அவர்கள் வந்து எங்கள் ஐடியாலஜியை இந்த கொடி என்னென்ன விஷயத்தில் டினோட் பண்ணுது, எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுங்கிறத மாநாட்டில் டீகோட் பண்ணுவார். எங்களோட ஐடியாலஜிங்கிறது எங்கள் உறுதிமொழியிலே இருக்குது. அதோட அப்ட்ராக்ட், எங்களோட ஐடியாலஜியோட அப்ட்ராக்ட் தான் எங்களோட உறுதிமொழி. மதச்சார்பின்மை, மக்களாட்சி, சமூக நீதி, இதன் அடிப்படையில் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவோம். எந்த ஒரு வேறுபாடும், அதாவது identity based, caste, religion, linguistic, இனம், அதுக்கப்புறம் பாலினம், பிறப்பிடம் அப்படிங்கிற எந்த ஒரு ஐடென்டிட்டிக்கல் டிவிசிவ் பாலிட்டிக்ஸ்க்கும் அப்பாற்பட்டு அனைத்து தரப்பு பட்ட மக்களுக்கும் இன்க்ளூசிவாக ஒரு இயக்கமாக tamilaga vetri kalazham இருக்கும்.
இனம் இனம்
அதை டினோட் பண்ணுற மாதிரி தான் கொடி, சிம்பிள்ஸ், பார்ட்டியோட ஐடியல்ஸ் இருக்கும். அதை தலைவர் அவர்கள் வந்து மாநாட்டில் ரிவீல் பண்ணுவார்.
கடந்த பிப்ரவரியில் கட்சி ஆரம்பிக்கிறீங்க. தொடர்ந்து இப்போ ஒரு பக்கம் அவர் படப்பிடிப்பில் இருக்கார், கட்சிக்கான பணிகள் அப்படிங்கிறது நடக்குது. இதற்கிடையில் வந்து நீங்கள் சொன்ன இப்போது அந்த உறுதிமொழியில் சொல்லியிருக்கிற விஷயம், அதாவது மொழி ரீதியாகவோ இன ரீதியாகவோ எதற்குள்ளும் இந்த கட்சி அடங்காது, இது எல்லாருக்குமான கட்சி அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு சொல்கிறீங்க. இடையில வந்து நாம் தமிழரோட கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து வந்து எந்த இடத்துலையும் திரு விஜய் அவர்களை சீமான் தாக்கி பேசலை, விமர்சித்து பேசலை. அப்படிங்கும்போது எளிதாக இருந்தது இந்த கூட்டணி அமையும் அப்படின்னு இருந்தது. ஆனால் இப்போ இன்றைக்கி அந்த உறுதிமொழியில் குறிப்பிடும் போது இனத்தையும் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ வந்து கூட்டணி அப்படிங்கிறதுலாம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இதை எப்படி பார்க்குறேன்னா, எங்களோட கொள்கை வரவை நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவ் என்னென்னா, எங்கள் கட்சியோட கொள்கையை முன்னிறுத்தி நாங்கள் மக்களை சந்திக்க போகிறோம். நீங்கள் வந்து எலக்ட்ரல் பாலிடிக்ஸு, அப்ஜெக்டிவ், அந்த ஃபஸ்ட் பாஸ் போஸ்ட் சீட் கன்வெர்டபிலிட்டி அந்த இடத்துக்கே நாங்கள் இன்னும் வரல. நாங்கள் வந்து எங்கள் கட்சியோட கொள்கையை மக்கள் முன்னாடி வச்சு மக்களை சந்திக்க போகிறோம். தமிழகத்தோட லூக்ஸ் அண்ட் கார்னர்ஸ்க்கு நாங்கள் இறங்கி மக்களை சந்திக்க போகிறோம். எங்கள் கொள்கையை மக்கள்கிட்ட சொல்ல போகிறோம், தாய்மார்கள்ட்ட சொல்ல போகிறோம், இளைஞர்கள்ட்ட சொல்ல போகிறோம். எதிர்கால எங்கள் தளபதி சொன்ன மாதிரி எதிர்கால தலைமுறைக்கான இயக்கமாக எங்கள் கட்சியை வடிவமைக்க போகிறோம். எங்களோட முதல் பணி எங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதில் தான் இருக்குது. தளபதி அவர்கள் வந்து இது ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ், பிப்ரவரி 2026 எடுக்க வேண்டிய முடிவு இதெல்லாம். எங்களோட அப்ஜெக்டிவ் என்னன்னா, tamilaga vetri kalazham tamilnadu ஒரு பிரைமரி ஃபோர்ஸ். 1971க்கு அப்புறம் tamilnadu ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடந்துச்சு. தமிழக அரசியலில் காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி மாறி ஒரு இருதுருவ அரசியல் இது வச்சு, இந்த இருதுருவ அரசியல் இந்த 55 வருஷத்தில் இது ஒரு டேர்னிங் பாயிண்ட். இதில் tamilaga vetri kalazham ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆகும். அதுதான் எங்களோட அப்ஜெக்டிவ். மற்ற விஷயங்கள், அதாவது ஃபஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டத்தில் ஸ்ட்ராட்டஜிக்கலாக எடுக்க வேண்டிய மூவ்ஸ் எல்லாம் தலைவர் தளபதி அவர்கள் வந்து எலெக்ஷன் ஆன் the வேல, அதை எலெக்ஷன் நெருக்கு வெட்டில் முடிவு பண்ணுவாங்க.
ஆனால் இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலமாக இருக்குது இல்லையா? அடுத்து ஒரு படம் வந்து திரு விஜய் நடிக்க போகிறாங்க. அதுக்கடுத்து வந்து 26 எலெக்ஷன் வந்து 25 ஆரம்பிச்சிருச்சுனாவே எலெக்ஷனுக்காக வேலைகள்லாம் ஆரம்பிச்சிடும். அப்போது இன்னும் வந்து நீங்கள் அடுத்து மாநாடு நடத்த வேண்டிய மிகப்பெரிய பணி இருக்குது. ஏன்னா ஒரு கட்சிக்கு முதல் மாநாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அடுத்து மாநாடு நடத்தணும், மக்களை சந்திக்கணும், கொள்கைகளை கொண்டு போய் வீடு வீடாக சேர்க்கணும், ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கான காலம் அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய இதாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய பணிகள் வந்து ரொம்ப ஸ்லோவாக நடக்குதோ?
ஸ்லோவாக நான் பார்க்கல. எங்களுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது, உங்களுக்கான இலக்கா இருக்குது, அதை நோக்கி பயணிக்கிறோம். சரியான நேரத்தில் சரியான இலக்கை சென்றடைவோம். அதற்கான திட்டமிடல்களும் அதற்கான செயல்பாடும் நடந்துக்கிட்டு இருக்குது. விரைவில் மாநாடுக்கான அறிவிப்பு தலைமையிலேருந்து வரும். மாநாடு அதை தொடர்ந்து கட்சி பணிகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். தளபதி அவர்களை பொறுத்தளவில் ரொம்ப கமிட்டடாக தன்னோட விஷனரியாக அரசியல் பயணத்தை, அரசியலோட அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து நகர்த்திட்டு வராங்க. அதன்படி இலக்கை தமிழகத்தினோட பிரைமரி ஃபோர்ஸாக 2026 எலெக்ஷனே தளபதி சென்ட்ரிக்காக தான் நடக்கும். தளபதி தான் ஃபோக்கஸ் பாயிண்டாக இருப்பார், எபிசென்டராக இருப்பார். தளபதி சென்ட்ரிக்காக தான் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கும், ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த மாதிரி 2026 election Thalapathy centric election, Thalapathy தான் அஜெண்டா.
ஓகே, இப்போ வந்து இந்த நீங்கள் அந்த கூட்டணி இதெல்லாம் கூட விட்டுடலாம், இது ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ்னு எடுத்துக்கலாம். கொடியை அறிமுகப்படுத்தும் போது இந்த இடையில நடந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதாவது வந்து ஒவ்வொரு திருச்சியில் மாநாடு நடத்தணும் அப்படிங்கிறது திரு விஜய் அவர்களுடைய விருப்பமாக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கடுத்து மாநாடு நடத்தக்கூடிய இடங்களுக்கு அரசு மறைமுகமாக நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியில் வந்துச்சு. அதை பற்றிலாம் எந்த கருத்தும் சொல்லலை. கொடியேற்றுறது கூட நீங்கள் வந்து எல்லாரோடையும் தோழமை பாராட்டுங்க, தோழமை பாராட்டி என்ன சட்ட ரீதியாக நம்ம செய்யணுமோ அதை செஞ்சு கொடியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யாரையுமே வந்து எதிர்க்காம இல்லை வந்து எந்த பிரச்சனைகளுக்கும் தன்னுடைய குரலை வெளிப்படுத்தாமல் அறிக்கை மூலமாக.
இதை நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
ஓகே,
சிஐஏ விஷயத்தை எங்களோட கருத்தை சொல்லியிருக்கோம். கள்ளச்சாராயம் மரணத்துக்கு எங்கள் தலைவர் போய் நின்றுருக்காங்க. தமிழகத்தில் பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலையை கண்டிச்சிருக்கோம். தமிழகத்தில் தமிழக மக்களை, தமிழகத்தோட நலனை பாதிக்கிற எல்லா விஷயத்துக்கும் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் வந்து தன்னோட கருத்தை சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் பங்கேற்கவே இல்லைங்கிறத நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன். இது வந்து ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ். நாங்கள் வந்து தமிழகத்தோட சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் தளபதி அவர்கள் தங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. அடுத்த கட்ட மாநாடு, அதற்கப்புறம் மக்களை சந்திக்க போகிறோம். லூக் அண்ட் கார்னர் தமிழகத்தில் இருக்கிற கிராமம் வரையும் தளபதி அவர்களும் தளபதியின் தோழர்களும் மக்களை சந்திக்க போகிறாங்க. எங்களோட அரசியல் பயணம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கிறத விட மெட்டிகுலஸாக கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்குங்கிறத நான் இந்த டயத்தில் நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
கட்சியுடைய பெயர் முதல் கொண்டு இன்றைக்கு வெளியிட்ட கொடி வரைக்கும் எல்லாமே வந்து வெற்றியை சுற்றியே இருக்குது. வெற்றி தான் அதோடைய மையப்போ.
இல்லை, எல்லாத்தோட இலக்குமே வெற்றி தானே. அதாவது நீங்கள் ஒரு பெரிய விஷனரி வச்சுருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் மெட்டீரியலைஸ் பண்ணுவீங்க? மெட்டீரியலைஸ் ஆகணும்ல. ஒரு கோட்பாட்டு அளவுலேயே இருந்தால் அது வேலைக்காகாது. ஏட்டு சுரக்காய் கறிக்குருவான்னு சொல்கிற மாதிரி நீங்கள் அதை வந்து தியரிட்டிக்கலாக வச்சுருந்தா வேலைக்காகாது. அது மாதிரி அதை மெட்டீரியலைஸ் பண்ணுறதுக்கான செயல் திட்டம் எங்ககிட்ட இருக்குது. அந்த வெற்றியை பெற்று அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்.
ஓகே,
அதனால் வெற்றிங்கிறது ஒன்றும் தப்பானையோ தேவையில்லை, பாசிட்டிவ் வைப்பா இல்லை.
தப்பானதில்லை, அது ஒரு பாசிட்டிவ் வைபா அவருடைய கட்சி
நாங்கள் அந்த வெற்றியை எதுக்கு பயன்படுத்துகிறோங்கிறதா மேட்டர்.
ஓகே,
அந்த வெற்றிங்கிற விஷயத்தை பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவாக பயன்படுத்துவோம்னு சொல்லுவாங்க.
சரி, வெற்றி அப்படிங்கிறது தவெக வெற்றி பெறட்டும் அப்படிங்கிறதுக்கான வாழ்த்துக்கள் கூட. அது வந்து யாரோட வெற்றியை தடுக்க போகுது தவெக?
இல்லை, நீங்கள் புரிஞ்சுக்கங்க, தமிழக மக்கள் தான் வெற்றியையும் வெற்றிக்கு மாறான விஷயங்களையும் தர்றது வந்து மக்கள் தான். எல்லாருக்கும் ஜனநாயக நாட்டில் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. தன் தன் கொள்கைகளை கோட்பாடுகளை வைக்க எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. மக்கள் தான் முடிவு பண்ணுறாங்க. நம்ம தளபதி தலைமையில் தளபதியோட விஷனரியை, தளபதி அவர்களோட கொள்கையை பட்டி தொட்டி எங்கும் தமிழகத்தில் இருக்கிற கிராமங்கள் நகரங்கள்னு லூக் அண்ட் கார்னர் கொண்டு போகிறோம். தமிழக மக்கள் பேராதரவு தருவாங்கங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. நம்மளோட அப்ஜெக்டிவ், நம்மளோட கொள்கையை மக்கள் முன்னாடி வைக்கிறோம். அதுதான் நம்ம கான்சன்ட்ரேஷனில் இருக்கணும். முடிவு வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. நம்ம ஒரு ப்ரீ ஆக்குபைடாக இவங்க அவங்கங்கிற ஸ்பெகுலேஷனுக்கு போக வேணாம்.
இல்லை, நம்ம இப்போ திரு வீர விக்னேஷ் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் சொல்லணும், நான் சொன்னால் தானே நான் வந்து.
இல்லை, அது அந்த கான்டெக்ட்டை சொல்லுவாங்க. இப்போ கள்ளச்சாராயம் மரணம் நடந்துச்சு, அதில் தெளிவாக சொன்னாங்க. Law and order issue, BSP மாநில தலைவர் படுகொலை நடந்துச்சு, அதில் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து எது சம்மந்தப்பட்டது? கள்ளச்சாராயம் மரணம் ஆல்ரெடி ஒரு 10 மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு அதே பகுதிகளில், திருப்பி அது நடக்குது. அப்போ வந்து அதில் ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அங்கே ஒரு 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 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, கள்ளச்சாராயத்திற்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. மாவட்ட நிர்வாகத்தை மீறி அந்த அதிகாரம் செயல்படுது. அப்படிங்கிறப்போ அதை வந்து நம்ம கேள்வி கேட்கிறோம். தளபதி அவர்களே நேரடியாக போகிறாங்க. இதுதான் வந்து கடவுளே கேள்வி கேட்ட மண்ணுங்க tamilnadu. அதனால தப்பு, மக்கள் விரோத விஷயங்கள் எதுனாலும் தளபதி கிட்ட இருந்து முதல் குரலை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ரெண்டாவது அந்த உறுதிமொழி எடுத்துப்போமே. தமிழ் மொழிக்காக உயிர் நீத்தவர்கள், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள், இப்படிலாம் பார்க்கும்போது அந்த உறுதிமொழியில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா தமிழ் தேசிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக இருக்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு வேல்யூஸ் இருக்குது, தமிழ் மண்ணுக்கு தமிழ் மக்களுக்குன்னு ஒரு வேல்யூஸ் இருக்குது, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு. அதே மாதிரி சுதந்திர இந்தியா, அதாவது ஏகாதிபத்திய ஆட்சியில் இருக்கிறப்போ தமிழ்நாட்டிலேருந்து தான் மிகப்பெரிய பெங்கால், தமிழகம், மகாராஷ்டிரா இந்த 3 மாநிலங்கள்லேருந்து பெரிய அளவில் சுதந்திர போராட்டம் இருந்துச்சு. குறிப்பாக வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் காமராஜர் போன்றவர்கள்லாம் அவங்களோட பங்களிப்பு, அதுக்கு முன்னாடி வஉசி அவர்கள் சுதேசி மூமெண்ட்டில் அவங்களோட பங்களிப்பெல்லாம் இந்தியாவுக்கே முன்னோடியாக செயல்பட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து லீகசியும் நம்ம இது பண்ணுறோம். இது அதுன்னு கிடையாது. நேஷ்னல் வைஸை நேஷ்னல் மூமெண்ட்டில் தமிழ்நாட்டோட பங்களிப்பு நிறையா இருக்குது. அது அடுத்து வந்து 37ல் 65ல் மொழிப்போர் விஷயம், 1951ல் வந்து ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டே இங்கே தமிழ்நாட்டிலேருந்து தான் இந்தியாவுக்கே வழிகாட்டி. சமூக நீதி விஷயத்தில் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் நம்ம தான், நம்மளோட போராட்டம் தான் அதை கொண்டு வருது. அதுக்கப்புறம் 35% 50% எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வராங்க. இன்னைக்கும் வந்து 69% ரிசர்வேஷன் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. எல்லா விஷயத்துலையும் மொழி விஷயமா இருக்கட்டும், சமூக நீதி விஷயமா இருக்கட்டும், மதச்சார்பின்மை விஷயமா இருக்கட்டும், 92 பாபர் மஸ்ஜித் அந்த டயத்துலலாம் இந்தியாவே பத்தி எறிஞ்ச டயத்துல கூட தமிழகம் வந்து அமைதியாக தான் இருந்துச்சு. அந்த சோசியல் ஃபேப்ரிக் வந்து தமிழ் மக்களோட டிஎன்ஏன்னு நான் பார்க்குறேன். அந்த சமூக ஒற்றுமை, சமூகத்தோட புரிதல் இருக்குல்ல, அந்த அரசியல் தெளிவு வந்து அரசியல் தலைவர்களுக்கு இருக்கிறத விட அதிகமாக எளிய மக்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை கொண்டு போய் சேர்த்ததுல நிறைய பேருக்கு பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு. அது எப்படின்னா ஒரு சொசைட்டி வந்து பண்பட்டிருக்குன்னா அது ஒரு நாளில் ஒரு நபர்களால் நடந்திருக்காது. அது கோர்ஸ் ஆஃப் டைம்ல ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு, நான் தான் சொன்னேன், பெரியார் இருக்காங்க, காமராஜர் வந்து மாகாண காங்கிரஸ் தலைவராக இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அவர் இருந்த கட்சி வேற, அவர் இருந்த சூழல் வேற, பட் அவரோட ரோல் அங்கே முக்கியமானது. இந்திய அரசே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு அவர் அங்கே இருந்தார். அடுத்து வந்து 60s அண்ணா அவர்களோட பங்களிப்பு, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்களோட பங்களிப்பு. எங்கள் பாட்டில் எம்ஜிஆர் அண்ணா பற்றின ரெஃபரன்ஸ் இருக்குது, அந்த 3 எழுத்து மேஜிக்கு. அது மாதிரி தமிழகத்தை அடுத்த தலைமுறைக்கான கட்சியாக tamilaga vetri kalazham இருக்கு.
இந்த அடுத்த தலைமுறை அப்படிங்கும்போது புதிய வாக்காளர்கள்,
புதிய வாக்காளர்கள், அடுத்த தலைமுறைங்கிறது அடுத்த ஒரு 30 வருஷத்துக்கான செயல் திட்டம், அடுத்த ஒரு 50 வருஷத்துக்கான செயல் திட்டம். காமராஜர் எப்படி ஒரு 50s 60s போட்ட அடித்தளம் தான் இன்னைக்கு வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் வந்து நம்ம வந்து முன்னணியில் இருக்கோம். அந்த மாதிரி நம்மளோட இன்னையோட திட்டங்கள்ல அடுத்த ஒரு 50 வருஷத்துக்கு அடுத்த ஒரு தமிழகத்தை, நவீன தமிழகத்தை கட்டமைக்கிறதுக்கு நம்மளோட விஷனரி தான் அடுத்த ஒரு 50 ஆண்டுகளுக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும்.
அப்போது இந்த தேர்தல் அரசியலில் நல்லது யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களோடதெல்லாம் எடுத்துட்டு தீமைகளை வந்து அடிக்கடி சுட்டி காட்டி அரசியல் பண்ண போறீங்க.
இல்லை, நீங்கள் நான் எங்களுக்குன்னு ஒரு கட்சி கொள்கை கட்டமைப்பு இருக்குது, அதன் அடிப்படையில் வளர்ச்சி திட்டங்கள். இது வந்து சேலோவா வளர்ச்சி திட்டங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஒரு கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் ஐடியாலஜிக்கலாக நமக்கு என்ன பகைவர், பிளவுவாத சக்திகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் அரசியல் ரீதியாக என்ன பகைவர், மக்கள்
பிளவுவாத சக்திகள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்லேருந்து கட்சி ஆரம்பித்த ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் இப்போ நீங்கள் சொல்கிறது வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிறது பிஜேபின்னு புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, கண்டிப்பாக எந்த ஐடென்டிட்டி பேஸ்டாக மக்களை பிளக்கிறது.
ஓகே,
இது ஒரு டெஃபினிஷன். பிளவுவாதங்கிறது இப்போ நீங்களும் நானும் இருக்கோம், நமக்கு ரெண்டு பேருக்குள்ள சிமிலாரிட்டி இருக்கும், டிஃப்ரென்சஸ் இருக்கும்.
ஒற்றுமை இருக்கும், வேற்றுமைகளும் இருக்கும். ஆமாம்,
அது ரெண்டையும் ஒன்றிணைச்சு கொண்டு போகிறதா ஒரு இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்ட பகுதிகள்.
அதே மாதிரி பர்த் பிளேஸுங்கிறது வந்து ஆர்டிகல் 19 ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? நாங்கள் உறுதிமொழியில் என்ன சொல்லியிருக்கோம்? இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு. இப்போ article 19 of the constitution என்ன சொல்லுது? ஃப்ரீ மூவ்மெண்ட்டுக்கு சொல்லுது. இப்போ நீங்கள் ஃப்ரீ மூவ்மெண்ட்டை வயலேட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வயலேட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அப்படி அரசியலமைப்பு இந்தியாவோட விழுமியங்கள், கான்ஸ்டியூஷன் வேல்யூஸு, தமிழ்நாட்டோட உணர்வுகளை மையப்படுத்தின கொள்கை. அதுக்காக தான் எங்கள் உறுதிமொழி வந்து எங்கள் கொள்கையோட அப்டிராக்ட்னு சொல்கிறேன்.
கொடி பற்றி எழக்கூடிய விமர்சனங்கள், அது வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழர் விடுதலை படைன்னு நினைக்கிறேன். அது ஒரு அமைப்பாக செயல்பட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அமைப்புடைய கொடியிலையும் மஞ்சளும் சிவப்பும் இடம்பெற்றிருந்தது. இதே மாதிரி ஸ்டார்ஸ் இருந்தது. வீரப்பன் கூட அந்த கொடியை வந்து ஒரு இடத்துல வீரப்பன் கொடியேற்றின மாதிரி வீரப்பன் அந்த கொடியோட ஒரு படம் இருக்கும். இதை தாண்டி நகைப்புக்குரிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி இருக்கிற ட்ரோல் பண்ணுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, கொடி பற்றிய இந்த ஒட்டுமொத்த விமர்சனங்களையும் தவெக எப்படி அணுகுது?
நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு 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 தரம் தாழ்ந்த விமர்சனங்களோ இல்லை ஒரு நம்மளோட தகுதிக்கு தரவான விமர்சனங்களை வந்து நம்ம கடந்து போயிட்டு நம்மளோட மெட்டிகுலஸான ஒர்க்கு, நம்ம கமிட்டடாக நம்ம எந்த அளவுக்கு நம்ம பேசுகிற ஐடியாலஜி சோஷியல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு கேஷ் சென்சஸை எடுக்க மறுக்கிறாங்க சிலர். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட கொள்கைகளை, நம்மளோட செயல்பாடுகளில் வந்து நம்ம கமிட்டடாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி விமர்சனங்கள் தானாக பேசுகிறவங்களுக்கே மாற்றிடுவாங்க. நான் அவங்க வந்து கரெக்டாக தானே இருக்காங்க அப்படிங்கிறப்போ இனிஷியல் ஸ்டேஜில் சிலருக்கு வந்து ஐயங்கள் எழலாம். அவங்க வந்து இன்னும் நீங்கள் அக்ரெசிவாக இருக்கணும், கிரவுண்டில் நிறையா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத கூட நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன்.
ஓகே
நம்மக்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நம்மளை நிறையா செயல்படணும்னு எதிர்பார்க்க. ஏன்னா பெரிய யங் ஃபோர்ஸ் இருக்குது, யங் பெட்டாலியன் இருக்குது. இவ்வளோ ஃபோர்ஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏன் வந்து கிரவுண்டில் இல்லாமல் இருக்கீங்க? அதை பாசிட்டிவாக கூட நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன செயல்பாடுகள் இல்லைங்கிறது நாங்கள் நம்மளோட செயல்பாடுகள் மூலமாக அதற்கான நம்ம கன்ஸ்ட்ரக்டிவாக செயல்பட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும்ல.
ஓகே.
அதை நம்ம வந்து முரண்பாடாக பார்க்க தேவையில்லை.
இப்போ வந்து இந்த அடுத்தடுத்த பணிகள், குறிப்பாக வந்து மாநாட்டுக்கான பணிகள் அப்படிங்கிறது எவ்வளவு சதவீதம் முடிஞ்சிருக்கு? எப்போ வந்து மாநாடு அப்படிங்கிறது இருக்கும்?
விரைவில் வந்து தலைமையிலேருந்து மாநாட்டுக்கான வென்யூ, அதுக்கான டைம், என்ன டேட்டில் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த கொடியை வடிவமைச்சதில் என்னதான் பாடலாசிரியர் பாடல் எழுதினாலும் அதை திரு விஜய் அவர்கள் அக்செப்ட் பண்ணியிருக்கணும். இந்த கொடியை வடிவமைச்சதில் முக்கிய பங்கு யாருக்கு?
இந்த கட்சியோட கொள்கைகள், அதோட core values of the party வந்து தளபதி அவரோட விஷயம் தான். அதுதான் பெரிபரல். அந்த கட்சியோட கொள்கை, கோட்பாடுகள், விஷனரி தான் அப்ஜெக்டிவ்.
இல்லை ஒரு டெமோக்ராட்டிக்கான வழி இருந்ததான்னு கேட்குறேன்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த அப்ஜெக்டிவை வச்சு அதற்கு பல்வேறு நபர்கள், அதாவது அவங்க பாடலாசிரியராக இருக்கலாம், இசையமைப்பாளராக இருக்கலாம், இல்லை விஷயம் தெரிந்த நபர்களாக இருக்கலாம், இந்த கொள்கை சார்ந்த விஷயங்களில் இருக்கிற நபர்கள் அனைத்து நபர்களையும் தளபதி அவர்களோட உத்தரவின் பேரில் இந்த எல்லாம் வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தடுத்த கட்டங்களில் கொள்கை வரைவை சொல்கிறேன்னு இருக்காங்க மாநாட்டில். அடுத்து அதுக்கான பணிகளை தளபதி அவர்களின் தலைமையில் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போது தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், எல்லா ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி இருக்கக்கூடிய பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெண்டுமே அவங்க வந்து கொள்கைகள் இந்த பட்ஜெட்டு வரும்போது இல்லை வந்து தேர்தல் நடக்கும்போது இந்த மாதிரி அறிக்கைகள் தயாரிக்கிறதுக்கெலாம் ஒரு குழு இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் என்ன மாதிரியான குழுக்கள் செயல்படுது? நீங்கள்
இல்லை, இன்னும் ஒரு டிப்பிக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக ஃபார்ம் ஆகலை.
ஓகே,
இப்போதைக்கு தளபதி அவர்களின் தலைமையில் தளபதி அவர்களோட விஷனரியை, ஐடியாலஜியை, கொள்கைகளை வந்து வடிவமைச்சு தந்திருக்காங்க. கட்சி ஒரு டிப்பிக்கல் பார்ட்டியாக வந்ததுக்கு அப்புறம் தான் பொது வெளியில் இவங்க இந்த குழுவில் இருந்தாங்கங்கிற அறிவிப்பு வரும். இப்போது தளபதி அவர்களோட விஷனரியை கட்சி கொள்கையை வடிவமைச்சு தந்திருக்காங்க. அடுத்த கட்டமாக டிப்பிக்கலாக பொலிட்டிக்கல் பார்ட்டியாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் முடிஞ்சு கிரவுண்டில் நம்ம ஹிட் பண்ணுறப்போ நேச்சுரலாக ஒரு ஸ்ட்ரக்சரோட உங்களுக்கு தெரியும்.
அப்போ இன்னும் அந்த ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது
ஸ்ட்ரக்சர்டு இருக்கும். பட் நீங்கள் பொது வழியில் நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு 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 பார்ட்டினா அதுக்கு நிறையா ஒரு 30 சப் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கும், துணை அமைப்புகள் இருக்கும், அதோட ஃபங்க்ஷனிங் இருக்கும். நீங்கள் அப்படி கேட்குறீங்க. அதை வந்து நீங்கள் கிரவுண்டில் ஹிட் பண்ணோன்னு தான் அந்த அமைப்புகள்லாம் போட்டு இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகணும். ஏன்னா மக்கள் இயக்கமாக இருந்தது, அதுக்கப்புறம் அரசியல் கட்சி அப்போ மாறி இருக்குது. அதுக்கு ஒரு இன்குபேஷன் டைம் ஒன்று இருக்குது. அது நீங்கள் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்குற மாதிரி அதுக்கான குழுக்கள் என்னென்னங்கிறதெல்லாம் நேச்சுரலாக ரிவீல் ஆகும்.
தொடர்ந்து ஊடக விவாதங்களில் பங்கேற்கிறீங்க, பல்வேறு விஷயங்களை பேசுகிறீங்க. தவெக கட்சி ஆரம்பித்தப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பார்ட்டிஸ், ஏராளமான அரசியல் கட்சிகள் வந்து வாழ்த்து தான் சொன்னாங்க. விஜய் அவர்கள் வரும்போது நாங்கள் வாழ்த்துறோம், அவர் வரட்டும், இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அந்த ஜனநாயகம் இருக்குது அப்படின்னு வாழ்த்துனாங்க. ஆனால் அந்த நீங்கள் இந்த சமீபத்திய காலகட்டத்தில் எதுவும் எதிர்ப்பை உணர்றீங்களா? ஏதாவது குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் உங்களுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்கறது, உங்களை விமர்சிக்கிறது, அந்த மாதிரி எதுவும் உணர்றீங்க?
இல்லை, இதுவரையும் எங்கள் தலைமையிலேருந்து அப்படி ஒரு அஃபிஷியலாக எந்த ஸ்டேட்மெண்ட்ஸும் வரல.
ஓகே,
அதனால் எங்கள் பணிகளை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்கள் ஸ்பெக்குலேஷன்ஸ்க்கெலாம் நம்ம தலைமையிலேருந்து அப்படி எதுவும் இதுவரையும் எந்த ஸ்டேட்மெண்ட்ஸும் வரல. எங்களோட கட்சியோட கொள்கைகளை, கோட்பாடுகளை அடுத்த இல்லை இல்லை அப்படி இல்லை.
இல்லை வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும் தானே, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். இல்லை
இதுவரையும் ஸ்டேட்மெண்ட்ஸ் எதுவும் வராத பட்சத்தில் நம்ம வந்து யூகத்தின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை பேச முடியாது. எதுவும் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துருந்துச்சுன்னா I am bind to answer the question. இதுவரையும் ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படி வராத பட்சத்தில் எங்களோட பணிகளை நாங்கள் செய்வோம்.
அடுத்தது இந்த படம் கடைசி படம் அப்படின்னாங்க, அடுத்து இன்னொரு படம்.
இல்லை, அன்னைக்கு சொல்கிறப்பே சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த February 2 வரப்போ ஓட்டுக்கு அப்புறம் ஒரு படம்னு சொல்லியிருந்தாங்க அந்த இதில். அது அடுத்து டேரக்டர் ஹெச் வினோத் அவர்கள் அவங்க இயக்குற படம் 69.
இந்த மாநாடு இருக்குது, அடுத்தடுத்து பணிகள் இருக்குது, தேர்தல் நெருங்கக்கூடிய சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். இந்த மாதிரியான அடுத்து படப்பிடிப்புக்கு போகிறது, அவருடைய திரைப்பயணம் அப்படிங்கிறது ரொம்ப
இல்லை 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 டைட் ஷெடியூலாக இருந்தாலுமே தளபதி will manage. அவங்க அவரோட டெடிகேஷன், கமிட்மெண்ட் வந்து அதற்குன்னு டைம் ஒதுக்கி அதை பண்ணுவாங்க.
ஓகே. இந்த வாகை மலர் வந்து இடம்பெற்றதுக்கு ஏதாவது பிரத்யேக காரணமா, இல்லை சங்க இலக்கியத்தில் சொன்ன மாதிரி வெற்றி பெற்ற?
இல்லை, தளபதி அவர்கள் டீகோட் பண்ணுவாங்க. அவங்க என்ன அவங்களோட, நான் சொல்லிட்டேன், அந்த ஃபுல் கொள்கை, அந்த கோட்பாடு எல்லாமே வந்து தளபதியோட விஷனரி தான். அவங்க தான் டீகோட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
நம்மளோட இப்போ ஒரு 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 இந்த ஐஃபோன் வந்து நான் பார்க்குற மாதிரி வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு நிறைய டீகோட்லாம்
தளபதி அவர்கள் ஃபேரம் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன அப்ஜெக்டிவ்ல வச்சுருக்காங்க, என்ன உள் குறியீடு, அது ஒரு குறியீடு தான். இப்போ யானைங்கிறது ஒரு குறியீடு தான் அந்த இடத்துல. ஒரு ஒரு அது வந்து ஒரு ஆப்ஜெக்டாக பார்க்க முடியாது, அது ஒரு குறியீடாக தான் பார்க்க முடியும் அந்த இடத்துல, அந்த ஃப்ளாக்ல, அந்த அந்த ஒரு கஸ்டம்ஸ் சர்க்கம்ஸ்டன்ஸில். அதனால் தளபதி தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவர் வாயால் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ அது இன்னும் வந்து ஒரு ரியல் டைமாக இருக்கும்.
நீங்கள் யானைன்னு சொன்னது தான் எனக்கு இன்னொரு கேள்வி எழுது. இப்போ பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து இந்த யானை படத்தை பயன்படுத்துனதுக்காக நாங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுக ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான தகவல்லாம் வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பார்ட்டியோட சிம்பிள்ஸ் இருக்குல்ல, அதை வந்து அலர்ட் பண்ண வேண்டியது எலெக்ஷன் கமிஷன். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டி இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் 37 எம்பி சீட் வச்சுருக்காங்க. டிடிபி அவங்களுக்கு 16 எம்பி சீட் வச்சுருக்காங்க. ரெண்டு பேருக்கு ஒரே சிம்பிள் தான்.
ஓகே.
அதை அலாட் பண்ணுறது வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. அதனால் இது சிம்பிளாக என்னன்னு தெரியல, கட்சியில் வச்சுருக்காங்க, அதுக்கு என்ன விஷயம், அது என்ன உள்குறியீடில் வச்சுருக்கேன்னு தளபதி அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இது சிம்பிளாக என்னன்னே தெரியல. அவங்க சிம்பிளாக இருந்தால் தான் கண்டெஸ்ட் பண்ண முடியும். அதையும் எலெக்ஷன் கமிஷன் கன்வின்ஸ் ஆகணும். இல்லை நீங்கள் சமாஜ்வாதி பார்ட்டி டிடிபி மாதிரி இருக்கட்டும்னா, முன்னாடி டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் சைக்கிள் சின்னம் தான் முன்னாடி
ஆமாம், 96.
96இல். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 மாநிலங்கள், வெவ்வேறு மாநிலங்களில் ஒரே சிம்பிள் இருக்குது. அதாவது எலெக்ஷன் கமிஷனோட பராகிரேஷனில் இருக்குது. ஆனால் யானை தான் சிம்பிளான்னு தெரியல, அது எலெக்ஷன் கமிஷன் ப்ரிராகரேஷனில் இருக்குது.
ஓகே
பட் கொடியில் வைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவசேனாவுக்கும் வில் இருக்கும், இதுக்கு ஜனதாதள் யுனைடெட் ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ்குமார் அவர்களோட கட்சிக்கும் வில்லம்பு இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் நீங்கள் கொடியில் வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. சிம்பிள் அலாட்மெண்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனோட நான் சட்டத்தை சொல்கிறேன்.
ம், கரெக்ட். ஓகே, ரொம்ப நன்றி திரு.
நன்றி.